இரத்த உறவுடா யாரு அதை சொல்லலைன்னா, இரத்த உறவுகள் என்றது சிம்பிளா, கருத்து முரண்பாடுகள் நிறைய இருக்கு. சிம்பிளாக சொல்றதா இருந்தா ஒருவருடைய சகோதர சகோதரிகள், ஒருவருடைய சகோதர சகோதரிகள், அவருடைய தந்தை தாய், அவருடைய தந்தை தாய், அதுக்கு மேல அப்படியே போங்க, அவருடைய தந்தை தாய் அவருக்கு மேல உள்ளவர்கள், தந்தை தாய் அப்படி மேல உள்ளவர்கள், ஒருவருடைய சகோதர சகோதரி. இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா ஏந்த தந்தையும் தாயும் அவர்களுடைய என்ன தந்தை தாய், அவருடைய தந்தை தாய் அப்படின்னு அப்படியே போயிட்டு இருக்கும். அப்படி நாலு நாள் அப்படியே போயிட்டே இருக்கும். சரியா? அந்த பகுதி இங்கல சகோதர சகோதரிகள், அது இந்த அதாவது இந்த இந்த ஒரே மனைவிக்கு பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு மனைவிக்கு பிறந்தவங்களா இருந்தாலும் சகோதர சகோதரிகளா இருந்தா அவங்க எல்லாம் இதுல வரும். அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய யாருக்கு, அந்த நபருக்கு, எனக்கு ஏண்ட சகோதர சகோதரிகள், எனது தந்தை தாய், ஏண்ட பிள்ளைகள், ஏண்ட சகோதர சகோதரியுடைய பிள்ளைகள், சகோதர சகோதரிய பிள்ளைகள் இவங்களுக்கு ரத்த உறவு அல்ல. விளங்கிட்டா உங்களுக்கு? அதாவது அண்ணனுடைய பிள்ளை தம்பியுடைய பிள்ளைக்கு ரத்த உறவு அல்ல, உறவு உறவினர், ரத்த உறவுகள் என்ன செய்ய மாட்டாங்க, வர உறவினர் அக்ரிபா அப்படின்றதுக்குள்ள வருவாங்க. சிலர் அவங்களும் வருவாங்கன்னு சொல்றாங்க, கருத்து முரண்பாடு உண்டு. ஆனால் சரியானது என்னன்னா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ரத்த உறவினருக்குள்ள வர மாட்டாங்க, உறவினருக்குள்ள வருவாங்க. நான் எனது தந்தை தாய், அவர்களுடைய தந்தை தாயின்னு வரும், எனது சகோதர சகோதரிகள் வரும், எனது சகோதர சகோதரிகளுடைய என்ன பிள்ளைகள் அதை என்ன செய்வாங்க வருவாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனது சகோதர சகோதரிய பிள்ளைகள் வருவார்கள் என்றதை நம்ம புரியும். இவங்க தான் இரத்த உறவு, அவங்களோட பிள்ளைகள், அவங்களோட பிள்ளைகள், அவங்களோட பிள்ளைகள் எனக்கு என்ன செய்யும் அதுல வரும். இவர்களுக்குள்ள இவர்கள் உறவினர்கள், இவர்களுக்குள்ள இவர்கள் உறவினர்கள். அந்த உறவினர்களை சேர்த்து நான் இதுல சொன்னேன். இரத்த உறவுகள் என்ற சப்ஜெக்ட் என்ன செய்யாது, அவங்க வர மாட்டார்கள். ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல உள்ளவங்க, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல உள்ளவர்கள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. எனது தாய் தந்தைங்கிறாங்க, எனது தாய் தந்தைக்கு சரியா, அப்போ நான் அதை சொல்ல, எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள் மிக பிரதானம். சரியா? எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள் மிக பிரதானம். எனது சகோதர சகோதரிகள், எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள் மிக பிரதானம். அவர்களுடைய தாய் தந்தை, அவர்களுடைய தாய் தந்தை அப்படி போகும். இதுல கருத்து முரண்பாடு ஒன்றைக்கு என்ன அப்படின்னு சொன்னால், எனது தந்தைகிறாரே, எனது தந்தையுடைய சாட்சி பெரியப்பா இருப்பாங்களே, எனது தந்தையுடைய, எனக்கு சாட்சி பெரியப்பா இல்ல, எனக்கு சாட்சி பெரியப்பா மாமான்றவங்க ஏண்ட தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள். எனக்கு சாட்சி பெரியப்பா மாமான்னு சொல்றது நான். எனது தந்தைக்கு சாட்சி பெரியப்பா மாமான்னு இருப்பாங்களே, அதாவது அப்பாவுடைய சகோதர சகோதரி இருப்பாங்களே, இவங்க ரத்த உறவுல வருவார்களா வரமாட்டார்களா அப்படி என்ற ஒரு கருத்து முரண்பாடு உண்டு. உடன்பட்ட பகுதி இது, உடன்பட்ட பகுதி இது. வராட்டியும் அவங்க எதுல வருவாங்க, உறவினர்களா வந்துருவாங்க. வராட்டியும் உறவினர், அதை பேச வேண்டிய அவசியம் அவங்களாம் இல்லை இப்ப. சரியா? உறவினர்கள்ல வருவார்கள். எனவே இந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா, நான் எனது தாய் தந்தை, எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள், எனது சகோதர சகோதரிகள், எனது சகோதர சகோதரிய பிள்ளைகள், எனக்கு இரத்த உறவு. அதே நேரம் இவர்களுக்கு இவர்கள் இந்த சகோதர சகோதரிய பிள்ளைகள்ன்றது என்ன, இந்த ரத்த மனைவி ரத்த உறவா இல்லையா?
மனைவி ரத்த உறவு அல்ல. ரத்த உறவு தலாக் பண்ணல எப்பயும். சரியா? என் தங்கச்சியை தலாக் பண்ணி விட்டேன், ரத்த உறவு இது கேன்சல் அப்படி சொல்லிடலாம். சரியா? மனைவி ரத்த உறவுக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டார்கள். எல்லா பதவியும் எனக்கு கிடைக்கும்னு நினைக்க கூடாது. சரியா? மனைவி எனக்கு ரத்த உறவு இல்லைன்ட்டாங்கன்னு சொல்லி கணவனும் ரத்த உறவுல என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா பந்தம் என்ற ஒரு இணைப்பை வச்சார். இது சொந்தம் பந்தம். அதுதான் அரபுல சொல்றது என்ன, இது வந்து முசாஹரா, அது நசபு, இது முசாஹரா, ரத்த உறவின் காரணமாக, இந்த இப்ப திருமண உறவின் காரணமாக ஏற்படுவது. திருமண உ-, இப்ப உறவினர்கள் என்ற தலைப்பு இது. அந்த உறவினர்கள் என்ற தலைப்பு கீழே இது வரும். திருமண உறவின் மூலம் வரக்கூடிய உறவு பத்தியான முழு செய்திகள் வரும். அதுல என்ன ரசூலா சொல்லிக்கிறாங்க, ஒன்றரை செய்திகள் இருக்குது, அது எப்படி நடந்த அந்த செய்திகள்லாம் இன்ஷா அல்லாஹ் அது கீழே வரும்.